நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். S I R வாக்காளர் தீவிர திருத்த பணி இது நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி தமிழ்நாட்டில் தற்போது நடந்துகிட்டு வருது. பல இடங்கள்ல நிறைய இந்த விண்ணப்ப படிவத்தை, கணக்கீட்டு படிவத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள்ல தேர்தல் ஆணையம் இந்த பணிகளை வந்து மேற்கொண்டுட்டு வருது. இந்த S I R படிவத்தை வந்து ஃபில்லப் பண்றதுல நிறைய பேருக்கு நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணக்கூடிய விதமாக தான் இந்த ஒரு வீடியோவை நம்ம பதிவு பண்றோம். என் கையில இப்போ ஒரு S I R இந்த கணக்கீட்டு படிவம் அப்படிங்கிறது இருக்கு. இதை நான் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு மிக தெளிவா சொல்றேன். ரொம்ப கவனமா நீங்க இதை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்றதுக்கு முன்னாடி ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவு நீங்க முதல்ல பென்சில் எடுத்து நீங்க பென்சிலை ஃபில் பண்ணுங்க. ஏன்னா ஒருவேளை நீங்க இதை தப்பா எழுதிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிரமமா போயிடும். அதனால தயவு செஞ்சு பென்சிலை ஃபில் பண்ணி அது சரியா இருக்கான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து பேனாவில் ட்ரை பண்ணுங்க. இந்த கணக்கீட்டு படிவத்துல முதல்ல இந்த இருக்கு பாருங்க, அஞ்சு பாக்ஸ் இருக்கும், குட்டி குட்டி பாக்ஸா. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா உங்களுடைய பேரு, டீடைல்ஸ் அதுல அச்சிட்டு தான் வந்திருக்கும். செகண்ட் பாக்ஸ்ல வந்து உங்களுடைய பாக்கம் எண், சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி என்ன அப்படிங்கறத கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா உங்களுடைய போட்டோ ஒன்று இருக்கும். இந்த போட்டோக்கு பக்கத்துல இன்னொரு குட்டி பாக்ஸ் இருக்கும். உங்களுடைய பழைய போட்டோ இருக்கிறதுனால உங்களுடைய புது போட்டோவை இந்த இடத்துல நீங்க வந்து ஒட்டிக்கலாம். இப்போ இருக்கிற போட்டோவை நீங்க இந்த இந்த இடத்துல வந்து ஒட்டிக்கலாம். அது முடிஞ்சிருச்சு. அடுத்ததா வந்து இங்க மூணு பாக்ஸ் இருக்கு, நல்லா பாத்துங்க. ஒன் டூ த்ரீ மூணு பாக்ஸ் இருக்கு. இந்த மூணு பாக்ஸை தான் நம்ம இப்போ வந்து ஃபில்அப் பண்ண போறோம். மூணு பாக்ஸுமே நம்ம ஃபில்அப் பண்ண போறது கிடையாது. மூணுல ரெண்டு பாக்ஸை கம்பல்சரி நம்ம ஃபில்அப் பண்ணி ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு பாக்ஸை மட்டும் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறோம்னா அதுக்கு ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல வந்து நம்ம என்னென்ன ஃபில் பண்ண போறோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்றேன். ரொம்ப கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல வந்து நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. அதுல என்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை நான் கொடுக்க போறேன். அடுத்ததா ஆதார் எண், அது வந்து விருப்ப தேர்வு ஆப்ஷனல் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துட்டாங்க. ஆதார் எண் நான் வேணும்னா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்ததா என்னுடைய கைபேசி எண். அடுத்ததா என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தையோ இல்லைன்னா நான் கார்டியன்ல யார யார் கூடயாவது இருக்கேன் அப்படின்னாக்கா அவங்களுடைய பெயர் என்னங்கிறத இந்த இடத்துல நான் எழுதணும். அடுத்ததா தந்தையினுடைய இல்லைன்னா பாதுகாவலருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அது வந்து ஆப்ஷன் தான், இருந்தா நீங்க விருப்பப்பட்டா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்ததா என்னுடைய தாயாரின் பெயர். அடுத்ததா அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அதுவும் ஆப்ஷன் தான், இருந்தா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்ததா துணைவரின் பெயர். உங்களுக்கு திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்க பெண்ணா இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய கணவரின் பெயர் எழுதலாம். நீங்க ஆணா இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய மனைவியின் பெயர் எழுதலாம். அதே மாதிரி உங்களுக்கு துணைவரினுடைய அடையாள அட்டையினுடைய எண், அதுவும் ஆப்ஷன் தான், இருந்தா எழுதலாம், விருப்பப்பட்டா எழுதலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஓகே, இப்போ முதல் பாக்ஸை நம்ம வந்து பூர்த்தி செஞ்சாச்சு. அடுத்ததா ரெண்டு மற்றும் மூணு, இந்த ரெண்டு பாக்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம வந்து டைரக்டா மூணாவது பாக்ஸுக்கு வந்துருவோம்.
இப்போ இந்த ரெண்டு பாக்ஸுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். நீங்க வந்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல அந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்திருக்காது. அதனால நீங்க வந்து இந்த சைடு ரைட் சைடுல இருக்கக்கூடிய இந்த பாக்ஸ்ல தான் நீங்க வந்து ஃபில் பண்ணணும். ஒருவேளை நீங்க நாற்பது வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் இரண்டாயிரத்தி இரண்டுல நிச்சயமா சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நீங்க வந்து இந்த சைடு இருக்கக்கூடிய பாக்ஸை சூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ எனக்கு வந்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நான் என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு நிச்சயமா ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பெயர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் இருந்திருக்காது. அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னாக்க, இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பாக்ஸை நான் சூஸ் பண்ண போறேன். இதுல என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இதுலதான் நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்களும் கேள்விகளும் எழுது. முந்தைய சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். அதாவது நீங்க நல்லா கவனமா கவனிச்சுங்க, இதுதான் இப்போ பெயர் வந்து என்ன போட போறேன் அப்படின்னாக்கா, எனக்கு வந்து ஓட்டு இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டுல போய் எங்க அம்மாவுக்கோ இல்லை எங்க அப்பாவுக்கோ எங்க தாத்தாவுக்கோ எங்க பாட்டிக்கோ என்னுடைய ரத்த பந்தத்துக்கோ யாருக்காவது இருந்திருக்கலாம். ஸோ என்னுடைய அம்மாவுக்கு இருக்கா அப்படின்னா நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எங்க அம்மாவுடைய பெயரை நான் எழுதுறேன். ஓகே, அடுத்ததா அவங்களுடைய அடையாள அட்டை எண், புகைப்பட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் என்ன அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல எழுதுறேன். ஓகே, இங்க மூணாவதா உறவினரின் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்த இடத்துல நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. இந்த உறவினரின் பெயர்ல வந்து என்னுடைய உறவினர் பெயரை நான் எழுதக்கூடாது. என்னுடைய உறவினர் பெயர், அதாவது இங்க மும்தாஜ் பேகம்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த பேரை நான் இங்க எழுதக்கூடாது. மும்தாஜ் பேகம், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தீவிர திருத்த பட்டியலில் இருந்த மும்தாஜ் பேகத்துடைய உறவினர் பெயர் அன்னைக்கு அந்த வாக்காளர் பட்டியல்ல அந்த வாக்காளர் அடையாள அட்டையில அவங்க ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய கணவன் பேரை கொடுத்துருக்கலாம், அவங்களுடைய மனைவி பேரை கொடுத்துருக்கலாம், பெண்ணா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுடைய பாதுகாவலர் கொடுத்துருக்கலாம், தந்தை பெயர் கொடுத்துருக்கலாம், தாயார் பேரை கொடுத்துருக்கலாம். ஸோ அப்படி இந்த மும்தாஜ் பேகம் அப்படிங்கிறவங்க தந்தை பேரை கொடுத்துருக்குறாங்க. அந்த பேரை உறவினரின் பெயர்ல நான் எழுதணும். நல்லா கவனிங்க, இந்த மும்தாஜ் பேகம் அப்படிங்கிறது வந்து நாசர் அலியினுடைய உறவினர், தாயார். ஓகே, அவங்க பேரை தான் நம்ம இங்க முதல்ல எழுதியிருக்கோம். அடுத்ததா இந்த இடத்துல உறவினரின் பேர்ல நம்ம வந்து மும்தாஜ் பேகம் அப்படிங்கிறவங்களுடைய அப்பா யாரு அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம எழுதுறோம், சௌகத் அலி. ஓகேவா? உறவு முறை, உறவு முறை என்ன அப்படின்னாக்க, இவங்களுக்கு இவங்க என்ன உறவு முறை அப்படின்னா தந்தை. இந்த இடத்த நீங்க ரொம்ப கவனமா ஃபில்அப் பண்ணுங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததா எந்த மாவட்டம் அதை எழுதணும், மாநிலம் என்ன எழுதணும், தமிழ்நாடு. சட்டமன்ற தொகுதியின் பெயர், எந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த அட்டவணையில இருக்கக்கூடியவங்க ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய பெயரை நம்ம எழுதணும். சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு எண் கொடுத்திருப்பாங்க, அந்த எண் என்ன அப்படிங்கிறத நம்ம இங்க எழுதுறோம். அதே மாதிரி பாகம் எண், அதே மாதிரி வரிசை எண்.
அவ்வளோதாங்க, இதை பூர்த்தி பண்ணியாச்சு. இப்போ இதை ரெண்டையும் நீங்கள் சரியான முறையில் பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா இதை கையெழுத்து போட்டு உங்கள் பிஎல்ஓட்ட நீங்கள் ஒப்படைச்சிடலாம். சரிப்பா, இப்போ எனக்கு வந்து நாற்பது வயசுக்கு மேலே, நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு அப்படிங்கிற பட்சத்தில் நான் என்ன செய்யறது அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகள் பட்டியலில் வந்து உங்களுடைய பெயர் இருந்திருக்கும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இந்த சைடு இருக்கக்கூடிய அந்த பாக்ஸை சூஸ் பண்ணிக்கணும். மேலே நீங்கள் என்ன எழுதியிருக்கிறீங்களோ அதே தான் இங்கே. உங்களுடைய பெயர், வாக்காளரின் பெயர் என்ன எழுதியாச்சு. வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை இருப்பின் ஆப்ஷன் தான், இருந்தால் நீங்கள் எழுதலாம். உறவினரின் பெயர், உங்களுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டையில் உங்களுடைய தாயார் பேரோ, தந்தை பேரோ, கார்டியன் பேரோ, மனைவி பேரோ, கணவன் பேரோ நீங்கள் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த உறவினருடைய பெயரை நீங்கள் இங்கே எழுதலாம். உறவு முறை, உங்களுக்கு நீங்கள் இங்கே கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த உறவினர் பெயர், அவங்க யார், தாயா, தந்தையா, கணவனா, மனைவியா, யார் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே எழுதணும். அடுத்ததா வழக்கம் போலதான் மாவட்டம், எந்த மாவட்டம், மாநிலம் என்ன, சட்டமன்ற தொகுதி எது, சட்டமன்ற தொகுதியினுடைய எண் என்ன, பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன, இதை நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சிருச்சு. இங்கே கீழே வந்து நீங்கள் வந்து கையெழுத்து போட்டுட்டு இந்த படிவத்தை உங்களுடைய பிஎல் ஓட்ட கொடுக்கணும். மொத்தம் ரெண்டு படிவம் இருக்கும். ஒன்று நீங்கள் வச்சுக்குவீங்க, ஒன்று அவங்க அவங்க வந்து அவங்ககிட்ட கொடுத்துட வேண்டியதான். ஒருவேளை இதில் வந்து உங்களுக்கு இன்னும் சந்தேகம் தீரலை அப்படின்னா மேலேயே ஃபார்மில் உங்களுடைய பிஎல்ஓவுடைய பெயர், அவங்களுடைய தொலைபேசி எண், இது ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. அவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டு நேர்லையோ இல்லை தொலைபேசிலையோ உங்களுக்கு என்ன சந்தேகமோ அந்த சந்தேகத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒருவேளை எனக்கு என்னுடைய உறவினரும் ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் இல்லை, நானுமே அந்த டைம்ல எனக்கு ஓட்டு கிடையாது, நான் என்ன செய்யறது அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பாக்ஸை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணிட்டு இதை ரெண்டையுமே இல்லை இல்லைன்னு சொல்லி எழுதி பூர்த்தி பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட வேண்டியதுதான். அதற்கு அடுத்ததா இஆர்ஓன்னு சொல்லக்கூடிய அந்த அலுவலர்கிட்ட இருந்து, அதிகாரிகிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வரும், அறிவிப்பு வரும். அவங்க வந்து அப்படி அந்த அழைப்பு வரும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்க வந்து சப்மிட் பண்ணுனீங்க அப்படின்னாக்க வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெறும். சரி, இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்னுடைய உறவினர் பேரோ இல்லை வந்து என்னுடைய டீட்டெயில்ஸோ நான் எப்படி இப்போ எடுக்கிறது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரு வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நாங்கள் இங்கே மென்ஷன் பண்ணுறோம், ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும். இந்த வெப்சைட்குள்ளே போங்க. போயிட்டு நீங்கள் அதில் கேட்டிருக்கிற டீட்டெயில் கொடுக்குறீங்க அப்படின்னா கடைசியில் வந்தீங்கன்னாக்கா சர்ச் நேமு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த அட்டவணை இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்க அது இன்னொரு பக்கத்துக்கு போகும். அதில் போனீங்க அப்படின்னாக்கா சர்ச் பை நேம்னு கேட்கும். நீங்கள் நேம் கொடுத்து சர்ச் பண்ணலாம். இல்லைனா நம்பர் கேட்கும், நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணலாம். நேம் கொடுக்கும்போது முடிஞ்ச அளவு ரெண்டாயிரத்தி ரெண்டுல எல்லாமே தமிழ்ல தான் இருந்திருக்கும். நீங்க தமிழ்லயே கொடுத்து டைப் பண்ணுங்க, உங்களுடைய இது பேர் வரும், உங்களோட டீட்டெயில்ஸ் வரும். அப்படி வராத பட்சத்துல உங்களுடைய பிஎல்ஓ தொடர்பு கொண்டு நீங்க வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பெறலாம். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணும்போது தயவு செஞ்சு பென்சில்ல முதல்ல எழுதி பார்த்துக்கோங்க. எல்லாமே சரியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பேனாவில் எழுதி உங்களுடைய பிஎல்ஓ கிட்ட அதை நீங்க ஒப்படைச்சிருங்க. பென்சில்ல எழுதுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், தப்பு பண்ணிடாதீங்க. வாக்கு ரொம்ப முக்கியம்.